ஹலோ, நான் யாருன்னு தெரியுதா? நான் தான் உங்க kitchen இராணுவத்தோட இராணுவ தளபதி. ஸ்காட்ச் பிரைட்னு சொன்னாதான் உங்களுக்கு தெரியும், வேற எந்த பிராண்டுனாலும் வச்சுக்கலாம். ஸ்பாஞ்சுகளும் கனவுகளும் சேரும் ஆலையோட இதயத்துல பிறந்தேன். சரி, என் பிறவி பயன் என்ன? உங்க பாவங்களை துரத்துறது தான். இல்லை இல்லை, அதாவது உங்க பிசுக்கு பிடிச்ச பால் பாத்திரம், அடி பிடிச்ச வடை சட்டி, ஐயோ அப்புறமா நீங்க ஃப்ரிட்ஜில் பல நாள் பாதுகாத்து ஆராய்ச்சி செஞ்ச பழசு, இதெல்லாத்தையும் தான் சொல்றேன். நான் ஆரம்பத்துல என்னமோ பல பலன்னு பச்சையும் மஞ்சள் வடிவத்துல சும்மா ஹீரோ மாதிரி ஜொலிச்சேன். ஆனா இப்ப பாருங்க, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். என் கலர் மங்கி சப்பையா. ஹம் என் வாடைய பத்தி சொல்லவே வேண்டாம். என்னைய சோப்பு தண்ணியில வீசுனீங்க, கரைச்சு வச்ச விளக்குற லிக்விட் அழுக்கா சாக்கடை தண்ணி மாதிரி இருந்தாலும் எங்கடா அதை கீழே ஊத்துனா சொத்தே அழிஞ்சிடுற மாதிரி அதுலயே என்னை முக்கி தீப்பீங்க. எனக்கு அழுகையே வரும். டேய், அந்த தண்ணியத்தான் கொஞ்சம் மாத்துங்களேடான்னு நான் கத்தி கதறி அழுறது உங்க காதுலாம் விழவே விழாது. சரி வேண்டாம், ஒவ்வொரு வாஷ்க்கு அப்புறமா என்னைய சுடு தண்ணியில கழுவியாச்சும் வைக்கலாமே, அதுவும் தோணாது. சரி, இப்படி நஞ்சு பிஞ்சு இருக்கேனே, எனக்கும் ஒரு எக்ஸ்பைரி இருக்குன்னு என்னைய மாத்தணும்னு என்னைக்காச்சும் தோணியிருக்கா உங்களுக்கெல்லாம்? இல்லையே. அப்பதான் உங்க ஈகோ வந்துரும். பத்து ரூபா போட்டு வாங்கியிருக்கிறேன்னு என்னைய மாத்திர எண்ணமே வராது. எவ்வளோதான் நானும் உழைக்கிறது? எனக்கு உழைக்க பிடிக்கும் தான், அதுக்காக இப்படியா? சரி, என்னையத்தான் பாவம் பார்த்து விடலை. என்னை இப்படி மாத்தாம யூஸ் பண்றதால எவ்வளோ கிருமிங்க தெரியுமா? உங்க ஆரோக்கியத்துக்காகவாச்சும் யோசிக்கலாமே. புரிஞ்சு நடந்துக்கோங்க. டெய்லி என்னை யூஸ் பண்றீங்கன்னா ரெண்டுல இருந்து நாலு வாரத்துக்குள்ள என்னைய மாத்திருங்க. ரொம்ப என்னைய போட்டு சட்னி ஆக்கிட்டீங்கன்னா தயவு செஞ்சு ஒன்று இல்லைன்னா ரெண்டு வாரத்துல மாத்திடுங்க. முடியவே முடியாது அப்படின்னா.